இப்போ திமுகவுக்கும் வந்து இந்த கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது வந்து ஒரு அலர்ஜியாக இருக்கு. ஏன்னா அவங்க 2006 தனிப்பெரும்பான்மை இல்லாத போது, மைனாரிட்டியாக இருந்த போதே கூட்டணி அமைச்சரவையில் அதிகாரம் கொடுக்காம ஒரு 5 வருஷத்தை ஓட்டுன அந்த ஜெகஜால கில்லாடிகள். அப்படி இருக்கிற போது தனிப்பெரும்பான்மை எப்படியாவது வாங்கியே ஆகணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு திமுகவுடைய அல்டிமேட் டார்கெட். அது மட்டும் வரல அப்படின்னா நம்ம சிக்கலுக்குள்ளாயிருவோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு தனிப்பெரும்பான்மைக்கு இருக்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படின்னா, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளின் எண்ணிக்கை. அத்தனை கட்சிகளுக்கும் அவங்க சீட்டு ஒதுக்கணும். போன தடவை வந்து எல்லாத்துக்கும் 6 அப்படின்னு ஒரு ஃபார்முலாவை போட்டு கொடுத்துட்டாங்க. திமுக வந்து கண்டிப்பாக ஆட்சிக்கு வந்தே ஆக வேண்டும், அதிமுகவை தடுக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த நோக்கத்துக்காக கம்யூனிஸ்ட் கட்சி, விசிக, காங்கிரஸ் எல்லாருமே வந்து அதை ஒத்துக்கிட்டாங்க. ஆனா இந்த முறை அந்த சீட்டு எண்ணுக்கு நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. கம்யூனிஸ்ட் சொல்லியாச்சு, விடுதலை சிறுத்தைகள் சொல்லியாச்சு, மதிமுகவும் சொல்லிட்டாங்க. இப்போ புதுசாக வந்து மக்கள் நீதி மய்யம் உள்ள வந்திருக்கு. இப்போ எல்லாத்துக்கும் வந்து சீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற போது திமுக போட்டியிடக்கூடிய தொகுதிகள் கம்மியாகும். திமுக வந்து குறைவான தொகுதிகளில் போட்டியிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்கிறது சிக்கலாகும். அப்படி தனிப்பெரும்பான்மை கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கே தெரியும். அப்போ இந்த குழப்பத்துக்குள்ளதான் இன்னைக்கு திமுக இருக்கு.